பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் வெற்றி மறை. புதுவை முதல்வர் என் ஆர் ஐயா அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை. பாட்டாளி மக்கள் கட்சி திரு மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை. தமிழ் மாநில காங்கிரஸ் திரு ஜி.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இப்பகுதியில் வியாபார பெருங்குடி மக்களே, நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் வெற்றி வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்களை வெற்றி பெற செய்ய தாமரை சின்னத்தில் வாக்களிகள் வாக்களிகள் என்று நமது புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு செல்வகணபதி ஐயா அவர்களும் மற்றும் கட்சி பிரமுகர்கள் அனைவரும் இருசக்கர வாகன ஊர்தியானது இதுவே வாசப்படையில் துவங்கியுள்ளது. எனவே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் தாமரை, தாமரை, தாமரை.
ஹாப்பி ஹாப்பி சின்னம் இது மோடி தந்த சின்னம், rangasamy ஐயா ஆதரிக்கும் சின்னம், நமச்சிவாயம் நின்னா ஜெய்பாருடா கண்ணா. Welcome.
சர்க்கரையை போட்டவர் ஐயா, கோதுமை போட்டவர் ஐயா, அரிசியை போட்டவர் ஐயா, ரேஷன் கடை ஊழியர்களை திறந்து உதவியவர் ஐயா ரங்கசாமி. தாமரை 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 வருகிறது, வெற்றி தாமரை. அண்ணன் கே எஸ் பி வந்து கொண்டிருக்கிறார், அண்ணன் மாரிமுத்தார்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை நம்மவரை அழைத்துக் கொண்டு எழுச்சி நாயகன் ஐயா ரங்கசாமி வந்து கொண்டிருக்கிறார்கள். சாதனை திலகம் வந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஓட்டும் தாமரை பண்ணணுமா? ஏம்மா, பத்து ஓட்டு இருந்தாலும் பத்து ஓட்டு தாமரை தான் வரணும். அஞ்சு ஓட்டு இருந்தாலும் அனுப்புற எல்லா பையனும் கையெழுத்தாகி வரணும். அதுக்கு யாரு தேவை? நம்ம நமச்சிவாயம் தேவை, தாமரை சின்னம் தேவை. அதுதான் தாமரை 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 நாயகன் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை இந்த ஊருக்காக உழைத்திட, இந்த புதுச்சேரி மாநில வளர்ச்சி அடைந்திட தாமரை சின்னத்துல வாக்களிங்க அம்மா. தாமரை சின்னம் தான் புதுச்சேரி வளர்ச்சியின் சின்னம். மக்கள் முதல்வருடைய கருத்தை வளப்படுத்த வேண்டும். ஐயா ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சராக தொடர்ந்து இந்த மாநிலத்தை ஆள வேண்டும், ஆள வேண்டும், ஆள வேண்டும். அதுக்கு நீங்க தாமரையில ஓட்டை போட வேண்டும், போட வேண்டும், போட வேண்டும். தாமரை என்பது கேட்டு மத்தியில் இருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர்.
நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நமது சின்னம் தாமரை சின்னம். நமது வேட்பாளர் திரு நமச்சிவாயம்.
இந்த
பாராளுமன்ற தேர்தல் வெற்றி என்பது நமக்கு மிக முக்கியமான ஒரு வெற்றி. ஏன்னு சொன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் மீண்டும் மத்தியில் மலர இருக்கின்றது. நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் பிரதமராக பதவியேற்க இருக்கின்றார்கள். அப்ப நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி புதுச்சேரியில் நடந்து கொண்டிருக்கின்றது. நமது வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய வேட்பாளர்.
மரியாதைக்கு வணக்கத்திற்கும் உரிய வாக்காளர் பெருமக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி வேட்பாளர் நமது வீட்டு செல்லப்பிள்ளை, நம்மில் ஒருவர், நமக்கான ஒருவர், நம்ம ஆ நமச்சிவாயம் அவர் நமது வீட்டு பிள்ளை ஆ நமச்சிவாயம் அவர்களுக்கும் அவர்களுக்கான வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்தில் வாக்குகளை பதிவு செய்து இந்த புதுச்சேரி மாநிலத்திலே அதிகமாக வாக்குகள்
வந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் பொன்னான சின்னமா தாமரை சின்னம். இந்த மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட புதுச்சேரியில் வாழும் உங்களை தேடி தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். உத்தம தலைவர் நமச்சிவாய அவர்களை அழைத்துக் கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி ஐயர் வந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் பொன்னான சின்ன
வாகனத்தின் நண்பர்கள் பிரச்சார வாகனத்தை வழி விடுங்க, எல்லா பகுதிக்கும் போகணும்.
வழி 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 விடுங்க. இல்லமெல்லாம் தாமரை, உள்ளமெல்லாம் தாமரை, உங்கள் எண்ணமெல்லாம் தாமரை. பல ஆண்டுகளாக பதவி உயர்வு வருமா என்று காத்து கிடந்த காவலர்களுக்கு, பல்லாயிரக்கணக்கான காவலர்களுக்கு பதவி உயர்வு உயர்வு வழங்கி வாழ வைத்த அற்புத தெய்வம். தாமரை வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்.